வாடகை தாய் மூலம் குழந்தை பெறும் முறை என்றால் என்ன? வாடகை தாய் ஒழுங்குமுறை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கூறுவது என்ன என்பதை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகள், மலட்டுத்தன்மை உடையவர்கள் வாடகை தாய் மூலம் குழந்தை பெறுவது நடைமுறையில் உள்ளது. அதாவது திருமணமான கணவரின் விந்தணுக்களையும் மனைவியின் கருமுட்டைகளையும் எடுத்து வாடகை தாய் முறைக்கு தயாராக இருக்கும் பெண்ணின் கருப்பையில் செலுத்தப்படும். பிறகு மற்ற குழந்தை போலவே கருப்பையில் வளர துவங்கும். மேலும் குழந்தை பிறந்தவுடன் அது தம்பதியரின் உயிரியல் குழந்தையாக கருதப்படும். அவர்களின் குணாதிசயங்களையே அந்த குழந்தை பெற்றிருக்கும். வாடகை தாய் ஒழுங்குமுறை சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றின் படி குழந்தை பெற்றுத்தரும் வாடகை தாய்க்கு சில கட்டுப்பாடுகள் உள்ளன. அதன்படி வாடகை தாயாக இருக்கும் பெண் திருமணமாகி ஏற்கனவே குழந்தை பெற்றிருக்க வேண்டும். வாடகை தாயாக இருக்க முன்வருபவர் தம்பதிக்கு நெருக்கமான உறவினராக இருக்க வேண்டும். வாடகை தாயாக இருக்கும் பெண் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வயது வரை உடையவராக இருக்க வேண்டும். ஒரு பெண் தன் வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே வாடகை தாயாக இருக்க வேண்டும். மேலும் வாடகை தாயாக இருக்க சம்மதிக்கும் பெண்ணுக்கு ஆதரவாக மூன்று ஆண்டுகளுக்கு பொது மருத்துவ காப்பீட்டை பெற வேண்டும். இதன் மூலம் வாடகை தாய் முறையின் போது மருத்துவ செலவுகள், உடல்நல பிரச்சனைகள், வாடகை தாய்க்கு ஏற்படும் பிற பரிந்துரைக்கப்பட்ட செலவுகளுக்கான இழப்பீட்டிற்கான உத்தரவாதமாக தம்பதியர் நீதிமன்றத்தில் உறுதிமொழி பத்திரம் அளிக்க வேண்டும். மேலும் வாடகை தாய் மூலம் குழந்தை பெறுவதற்கு தம்பதியில் யாரேனும் ஒருவர் குழந்தை பேருக்கு தகுதியற்றவராக இருக்க வேண்டும். தம்பதிக்கு திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும். மனைவி இருபத்தி மூன்றிலிருந்து ஐம்பது வயதிற்குள்ளும் கணவனுக்கு இருபத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தைந்து வயதிற்குள்ளும் இருத்தல் வேண்டும். தம்பதிக்கு ஏற்கனவே குழந்தையோ தத்தெடுத்து வளர்த்த குழந்தையோ இருக்கக்கூடாது. வாடகை தாய் மூலம் பிறக்கும் குழந்தை தம்பதியரின் குழந்தையாகவே கருதப்படும். மேலும் அந்த குழந்தைக்கு மற்ற குழந்தைகளுக்கு உள்ளது போல எல்லா விதமான உரிமைகளும் உண்டு. இவற்றை மீறி வியாபார நோக்கத்துடன் குழந்தை பெற்று விற்பனை செய்தால் வாடகை தாய் ஒழுங்குமுறை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் படி ரூபாய் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். மீண்டும் இதே குற்றத்தை தொடரும் பட்சத்தில் எட்டு முதல் பன்னிரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் பத்து லட்சம் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும். Newsj செய்திகளுக்காக பி எஸ் ராகவேந்திரன்.